எழுத்தாளரும் ஜெர்மனி தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் கல்லானார் எனும் தலைப்பில் எழுதிய என் சந்த கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. கடவுள் ஏன் கல்லானார்? உள்ளும் புறமும் ஒன்றிலார் முன் கடவுள் கல்லானார். சொல்லும் செயலும் நன்றிலார் முன் கடவுள் கல்லானார். பக்தியில் வேடம் உள்ளோரால் கடவுள் கல்லானார். பக்தியில் பணமே பார்ப்போரால் கடவுள் கல்லானார். சக்தியின் வடிவம் பெண்ணென்று போற்றி செப்பிடுவார். வக்கிரமணமாய் வன்கொடுமை படுத்தி வாட்டிடுவார். இப்படி இன்னும் இருப்பவரால் கடவுள் கல்லானார். தப்படி போடும் தன்மையரால் கடவுள் கல்லானார். செப்படி வித்தை செய்து தம் காசை பறித்திடுவார். எப்படி எங்கும் பணத்தை தம் பறித்து வாழ்ந்திடுவார். எதற்கும் கடவுள் பேர் சொல்லி காசை கை கொள்வார். மதத்தில் மதமே பிடித்தவரால் மதத்தில் மதமே பிடித்தவரால் கடவுள் கல்லானார். செய் பாவ தன்மை உணர்த்தி சில்லறை பார்ப்பார். வெயில் உற்ற வெண்ணெய் போல் பாவம் போயிடுமாம். பொய்யும் புரட்டும் புகன்றிடுவார். பொழுதை ஓட்டிடுவார். மெய்மையின்றி திரிபவரால் கடவுள் கல்லானார். கடமை ஆற்று காரியம் செய், கடமை ஆற்று காரியம் செய் கீதை கருத்துரைப்பார். உடமை கொண்டு வந்ததில்லை கொண்டு போவதில்லை. நடமாடும் தெய்வம் போல நயமாய் நவின்றிடுவார். படமாடும் பாம்புள்ளோரால் கடவுள் கல்லானார். காயந்தாமே பொய்யென்பார், காற்றுள்ள பையன்பார். மாயனார் செய் பாத்திரமாய் மொழிந்து பணம் பார்ப்பார். ஆய கலைகள் அடுக்கிடுவார், ஆன்மம் பொழிந்திடுவார். மாய சூது புரிபவரால் கடவுள் கல்லானார். பக்தி பக்தி அதிகமாச்சு, பண்பு குறையலாச்சு. சொக்கும் பொடியாய் பேச்சுரைத்து சொத்தும் சேர்க்கலாச்சு. அவரவர் ஆண்டவன் பேர் சொல்லி பணத்தை பார்க்கலாச்சு. சுவரில்லாத சித்திரத்தால் கடவுள் கல்லானார். உள்கட உள்கட உச்சரிக்க உள்ளே உணர்ந்திடுவார். நல்லதை எண்ணி நன்றாற்றி நற்செயல் செய்திடுவார். உற்றுழி உதவி உருபொருளும் உற்றிட உதவிடுவார். பற்றென பற்றி பற்றிலாதார் கடவுளை உணர்ந்திடுவார். தெருவில் செல்லும் மனிதருள்ளே விலங்காய் உள்ளனராம். மறிவிலா மனிதர் புனிதரென வள்ளலார் வந்தபோது, மறிவிலா மனிதர் புனிதரென வள்ளலார் ராமலிங்க அடிகளார் வந்தபோது பொருந்த சமூக நலத்தினராய் திகழத் தெரிந்தனராம். நிறைதரு ஒழுக்கம் உற்றோரே கடவுளாய் நிறைந்திடுவார். நன்றும் தீதும் நன்குணர்ந்து நற்செயல் புரிபவரும் அன்பு பண்பு நல்லொழுக்கம் அகமே கொண்டவரும் பெண்மை தன்மை போற்றுகின்ற கண்ணியமிக்கோரும் என்றும் தன்னலம் இல்லாரும் கடவுளாய் நிறைந்திடுவார். என்றும் தன்னலம் இல்லாரும் கடவுளாய் நிறைந்திடுவார். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆமாம், செப்படி வித்தைகள் இல்லாமல் நல்ல மனிதராக வாழ்ந்து நல்ல செயல்களை செய்து நல் கடவுளை கல்லாக்காமல் நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய தான் கடவுள் இருக்கிறார் என்று அருமையாக அந்த கவிதையை தந்திருந்தார் கவிஞர் ஜலநாதன் ஐயா. அருமையாக இருந்தது. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள் ஐயா. நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். கவிதை களம் என்று கடவுள் ஏன் கல்லானார்?